Sandhaththamizh YouTube சேனலில் வெளிவரும் அருணகிரிநாதரின் திருப்புகழ் பற்றிய வீடியோக்களை கண்டு கழிக்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே. அடல் அருணை திரு கோபுரத்தை அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று கண்டு கொண்டேன். வருவார் தலையில் தடுபடன படு பட்டுடன் சக்கர முக்கிய கை கடதட கும்ப களிற்றனுக்கு இளைய களிற்றனையே. பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சமெனும் சேற்றை கழிய வழி விட்டவா. செஞ்சட அடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்தான் குமாரன் கிருபாகரனே. பெரியோர்களே, எங்களுடைய அருள்மிகு அருணகிரிநாதர் திருப்புகழ் மன்றத்தினுடைய ஆதரவில் சென்ற சில பல நாட்களாக கைலை முதல் கதிர்காமம் வரை என்ற தலைப்பில் சிந்தித்து வருகிறோம். எங்களுடைய திருப்புகழ் பயணமானது இன்று ஆந்திராவையும் கடந்து தமிழகத்தினுடைய நுழைவாயில் இருக்கக்கூடிய திருவல்லம் என்ற ஒரு திருத்தலத்தை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கின்றோம். இந்த தலைப்பை நான் பேசுவதற்கு முன்னதாக சென்ற இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து தேதிகளில் பழனியில் ஒரு மாபெரும் மகாநாடு அருள்மிகு அருணகிரிநாதர் அவருடைய பெயரால் ஒரு அரங்கத்தை நிறுவி அதில் உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் அத்தனுடைய உணர்வுகளை மதிக்கும் பொருட்டு முருகனுடைய அடியார் அன்பர்களையும் தமிழ் மீது பற்றிருக்கக்கூடிய தமிழாளர்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய வகையில் தமிழக சர்க்காரானது ஒரு அருமையான ஒரு இதுவரைக்கும் நடந்த நடந்தறியாத ஒரு ஒரு ஏற்பாடுகளை செய்து தமிழே பெருமையடையும் வகையிலும் அருணகிரியார் மகிழக்கூடிய வகையிலும் அந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த நிகழ்வில் அடியேனுக்கும் ஒரு வாய்ப்பு பிறந்தது. அதில் பாம்பன் சுவாமிகளுடைய அரங்கத்தை பற்றி அது தலைமையேற்று நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை தமிழக சர்க்கார் நடத்தியதற்கு நன்றி உணர்வோடு எங்களுடைய அருள்மிகு அருணகிரிநாதர் திருப்புகழ் மன்றத்தினுடைய சார்பில் நாங்கள் நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஒரு மனம் நிறைந்த மன மகிழ்வோடு கூடிய இந்த சூழ்நிலையில் இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பானது திருவல்லம்.
உண்மையிலேயே அருணகிரியாருடைய திருப்புகழை படித்து பார்த்தோம் என்று சொன்னால் அருணகிரி பெருமான் அதை திருவலம் என்று தான் குறிப்பிடுகிறாரே தவிர திருவல்லம் என்று சொல்லவில்லை. ஏன் அதை திருவலம் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், யாரெல்லாம் அந்த ஊரை வலம் வந்து அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டார்கள் என்பதை அடையாளப்படுத்துகின்றார். பொதுவாக அருணகிரி பெருமான் தான் பாடிய பாடல்களில் அந்தந்த திருப்புகளில் அந்தந்த இயற்கை வளங்களை இருக்கக்கூடிய அந்த தலத்தினுடைய பெருமைகளை சொல்லி, இயற்கையினுடைய வளங்களை சொல்லி இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெருமாளை என்று முடிப்பார். ஆனால் இந்த திருவலத்தை பொறுத்த மட்டில் சுவாமிகள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று கேட்டால், அங்கே அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை யாரெல்லாம் வலம் வந்தார்கள் என்பதை குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இது போன்ற ஒரு நினைவுகளை நாம் மறுபரிசீலனையாக தான் இந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்துகின்றோம். ஏற்கனவே எழுதி வைத்து போனது ஏ ஏடுகள் ஏகப்பட்டது இருந்தாலும் அந்த ஏடுகளுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை அடுத்த தலைமுறைகள் தெரிந்து கொள்ள வேணும் என்பதற்காக ஆறுமுக பெருந்தகை தம் அருணகிரி என்ற ஒரு தமிழனை அடாப்ட் பண்ணிக்கிறாருன்னு சொல்லலாம். He has taken adoption. It is it is called, அது என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், சுவீகாரமாக அருணகிரியாரை எடுத்துக்கொண்டார். அதை தடுத்தாட்கொண்டு அவருக்குள்ள அறிவையும் ஆற்றலையும் தந்து இந்த தமிழ் சமுதாயம் கண்ட கடவுள் கொள்கைக்கு மறுபரிசீலனை பொருளாக திருப்புகழ் என்கிற தலைப்பில் அவரை தயார் செய்து இந்த மனம் இந்த மனித இனம் உய்ய வேணும் என்பதற்காக சில ஏற்பாடுகள் செய்த வரிசையில் எழுதி வைத்தது பதினாறாயிரம் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் எஞ்சியதோ ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்று என்று சொல்லுகின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் உள்ளதை வைத்து நல்லது செய்வோம் என்ற ஒரு அடிப்படையில் இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தளமானது திருவலம். இதில் எடுத்த எடுப்பில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இந்த சரீரத்தினுடைய சரீரத்தினுடைய உட்கட்டமைப்பை பாடுறாங்க சாமி. இந்த சரீரம் எப்படிப்பட்டது, ஏகப்ப எப்படிப்பட்ட சரீரம், எந்த மாதிரியான சரீரம் சொல்கிறார். ஈரத்துடன் தோலும் மாமிசமும் அடைந்துள்ள நீரும் இடையிடையே எலும்பும் எலும்புகளை பூட்டியுள்ள பூட்டு பொருத்துக்களும் நலம் உறும் வண்ணம் வேய்தல் பொருந்துதல் அல்லது உருவே உருவேறுதல் அல்லது ஒன்று சேர்ந்திட இரண்டு கால்கள் நன்கு பொருந்திட நடை நிரம்பிய உடலுக்குள் வேகம் பொருந்தி செல்லும் காலத்தே ஐம்புலன்களின் வழியாக இந்த ஐம்பொறிகள் என்று சொல்லக்கூடிய மெய் வாய் கண் மூக்கு இவை இவைகளுடைய வலையில் சிக்கி திரிந்து அலையாமல் உனது திருவடியில் விழுந்து வணங்கி அடியார்கள் முன்னிலையில் குற்றமில்லாத வகையில் அல்லது என் மாசு கழிய வேளே கந்தனே என ஓதி ஓதும் சக்தியை தந்தருள். அதாவது அருணகிரியாருடைய இயல்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த மனிதன் மனிதனை பற்றி அந்த மனிதனுடைய ஃபினிஷிங், அவனுடைய ஃபினிஷிங், அவனுடைய யார், அது எப்போ இந்த மனித சரீரங்கள் உருவான ஸ்டைல் என்ன, இந்த ம மனித சரீரத்தினுடைய க கட்டமைப்பு என்னங்கிறத சொல்லிவிட்டு, இதில் இருந்து நான் சீரழிந்து என்னுடைய ஆன்மாவில் என்னுடைய ஆன்மாக்குள்ள ஆன்மாவாக இருக்கக்கூடிய அந்த உய்வை எதிர்பாராமல் நான் நைந்து சீரழியாமல் உன்னுடைய அருளை பெறுவதற்குள்ள வழிவகையில் நீ தர வேணும். இதுதான் this is called, இதைத்தான் ஸ்பிரிச்சுவல் சயின்ஸுங்கிறாங்க, இதைத்தான் ஆன்மீக அணுகுமுறைங்கிறாங்க. ஆக இந்த சரீரத்தினுடைய இந்த இந்த சரீரம் வந்து எப்பவும் நம்ப முடியாதுடா, இது ஊன் சரீரம், அது என்னைக்காவது அது விழுந்துடும், அது செவரு விழுந்துறது மாதிரி விழுந்துரும். ஆகவே இதை நம்பி நான் நாசமாக போயிடக்கூடாது. அதுக்குள்ளே இந்த இதை சுமக்கக்கூடிய இந்த ஜீவன் இருக்கு பார்த்தியா, அந்த ஜீவனுக்குள்ளே நீ இருக்கிற பார்த்தியா, அதை உணர்ந்து நான் வாழக்கூடிய ஒரு வழிவகையில் நீ எனக்கு சொல்லி சொல்லித்தரணுங்கிறத இதைத்தான் ரொம்ப அருமையாக கந்தனே. அதுக்கு என்ன சொல்கிறாரு, உனது திருவடியில் விழுந்து வணங்கும் அடியார்களின் முன்னிலையில் குற்றமில்லாத வகையில். அப்போ குற்றமில்லாத வகையில்னு ஒரு வார்த்தை போடுறார் சாமி. குற்றமில்லாத வகைன்னா என்ன? குற்றம் என்ற வார்த்தைக்கு செய்யக்கூடாது, தெரிஞ்சும் தெரிஞ்சா தெரிஞ்சும் தெரியாமலும் இல்லை, தெரிஞ்சே செய்யக்கூடியதுக்கு பேர் குற்றம் என்று பேர். சார் நோயிங் it fully வெல்பாங்க அது ஆங்கிலத்தில். அதை ஒருத்தன் தெரிஞ்சே ஒருத்தன் பண்ணான்னா அதுதான் குற்றமே தவிர தெரியாமல் செஞ்சான்னா அது தப்பு தவறுங்கிறதுல வரும். ஆகவே குற்றம்ங்கிற வார்த்தைக்கு ஒரு அரிய ஐயா ஒரு அடையாளப்படுத்துகிறார். குற்றமில்லாத வகையில் வேலே கந்தனே என ஓதும் சக்தியை தந்தவர்கள். இந்த வேலே கந்தனே என்று சொன்ன மாத்திரத்தில் அது எப்படி இந்த ஆன்மாவுக்கு உதவும் என்று சொன்னால், வேலை விலங்கு கையான் செய்யதால் வீழ்ந்திரஞ்சி மாலை குல இங்கன் காண்பதல்லால் மனம் வாக்கு செயலாலை அரிதற்கு அரிதாகி அருவுருவாகி ஒன்று போல இருக்கும் சொல்லை எவ்வாறு புகழ்வது என்பதைப் போல அந்த வேலுடைய பெருமையே ஐயா சொல்றார். வேல் எதனுடைய அடையாளம் என்று கேட்டால் ஞானத்தினுடைய அடையாளம். ஞானத்தினுடைய எதிர்பார்ப்பு என்று கேட்டால் உன்னை மேவி இருக்கக்கூடிய அறியாமை போன்றவைகளை குற்றப்படுகையில் நீ செல்லாமல் உன்னை தடுத்து உன்னை திருத்தி உன்னை பாதுகாக்கக்கூடிய ஆற்றலை விஸ்டம் என்று சொல்லக்கூடிய ஞானத்திற்கு உண்டு என்பதை நினைவு கூறிய ஐயா அதே நேரத்தில் முருகனை அடையாளப்படுத்துகிறார். முருகா நீ யாரு? இசை பொருந்தும்படி சராச்சரங்கள் அசைவின்றி நிற்கும்படி புல்லாங்குழலை வாசித்த கண்ணபிரானன் கண்ணபிரான். அதே கண்ணபிரான் நம்ம கஜேந்திரனுக்கு மோட்சமுரளிய கண்ணபிரான், அப்பேற்பட்ட கண்ணபிரானுடைய மரு மருமகனேங்கிறார் அவர். ஆனால் முருகனை அடைய அடையாளப்படுத்தும் பொழுது அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய சமயவாதிகள் இருக்கக்கூடிய சர்ச்சைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் முருகனை அடையாளப்படுத்த நினைத்த அருணகிரி பெருமான், நீ யாருடைய மருமகன் என்று சொல்லும் பொழுது பாகவதத்தில் நடந்த சில சம்பவங்களை பெருமாளை மையப்படுத்தி திருமாலை மையப்படுத்திய சில சம்பவங்களை நினைவு கூறியதோடு மட்டுமல்லாமல், நீ எந்த ஊரில் நீ இருக்கிற இந்த திருவலம் இருக்குதே, அது எப்பேற்பட்ட திருவலம் தெரியுமா? அது அது எப்பேற்பட்ட திருவலம்? நான்முகன், அதாவது பிரம்மன், மண்ணுலகத்துள்ள தேவர்கள், வானுலகத்திலுள்ள மக்கள் எல்லோரும் சேர்ந்து, சிவபெருமானும் சேர்ந்து, எல்லாரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து நீ இருக்கக்கூடிய உன்னுடைய தரிசனத்தை காண்பதற்காக அதற்கு முன்னதாக மாதர்கள் நடமாடக்கூடிய, திருவையர்கள் நடமாடக்கூடிய அழகா அழகு பொருந்திய நடன காட்சியோடு அமர்ந்திருக்கக்கூடிய அமர்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான் உன்னை யார் யாரெல்லாம் வலம் வந்தார்கள் என்றால், மேலே சொன்ன தேவரா தேவாதி தேவர்கள், மற்றவருடைய சிவபெருமான் போன்ற எல்லா மக்களும் வலம் வந்து உன்னை வழிபட்ட ஊர் என்பதனால் இந்த ஊருக்கு திருவலம் என்று ஐயா பெயர் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லி, இந்த திருவலத்திலிருந்து இந்த திருப்புகழிலிருந்து நாம் பெற இருக்கக்கூடிய உண்மை என்ன என்று கேட்டால், இந்த உடம்பு இருக்குது, ஊனுடம்பு இருக்குதே, இந்த ஊனுடம்புடைய உட்கட்டமைப்பை சொல்ல சொன்ன அதே நேரத்தில் அதை சுமக்கக்கூடிய ஆன்மா பட படக்கூடிய சிரமங்களை சொல்லி, இந்த சிரமங்களிலிருந்து விடுபட வேணும் என்று சொன்னால் உன்னுடைய நாமங்களை சொல்லி நான் உய்வடைவதற்கு நீ அருள் செய்ய வேணும் என்பதை சொல்லி, முருகா நீ யார் என்பதை உன்னுடைய தாய்மாமன் என்று சொல்லக்கூடிய திருமாலை சொல்லி அவரை அடையாளப்படுத்தி, அதே வேளையில் ஐயா அவர்கள் நாமும் உய்ய வேண்டும் என்பதற்காக சொல்லியிருக்கக்கூடிய தகவல்கள் தான் இந்த திருப்புகழில் நம்மளுக்கு செய்தியாக அமைந்திருக்கிறது என்பதை சொல்லி, நாமும் நம்மளுடைய ஜீவனுக்கு ஒரு விடுதலை வாங்கி தரக்கூடிய ஏற்பாடுகளை ஐயா அடையாளப்படுத்தியிருக்கிறார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.